ஹலோ, இந்த ஊரில் என்னை சரியாக கொடுமைப்படுத்துகிறாங்கப்பா. எந்த நேரம் அடிக்கிறதும் உதைக்கிறாங்க, துப்புறாங்க, முகத்தில் முகத்துல எல்லாம் துப்புறாங்க. தலையில் போட்டு அடிக்கிற, முடியை பிடிச்சி இழுத்து, முடியில் பிடிச்சி இழுத்து கொண்டு எறிவாங்கப்பா. தலை சட்டையில் பிடிச்சி கொர கொரண்டு இழுத்து கொண்டு எறிகிறதும், கத்திரிக்கோலை கொண்டு வந்து முடியில் கத்திரிக்கோலை கொண்டு வந்து கண்ணில் வச்சு கண்ணை குத்தி கெடுப்பேனுன்றதுன்னு, கத்தியை கொண்டு வந்து நெஞ்சில் வச்சு நெஞ்சை கிழிச்சு உன்னை சவமாக தான் அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. வகுத்துல கொண்டு கத்தியை வைக்கிறாங்க குத்துவேனுண்டு. உன்னைய அடித்து, நான் அடித்து அடித்து முகத்தில் உடைச்சி ரோட்டில் தூக்கி தூக்கி கொண்டு எறிவேன்னு சொல்கிறாங்க. என் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. நான் இங்கே இருந்தேன்னா நான் சவமாக தான் வருவேன். நீ எப்படியாவது என்னை நாட்டுக்கு எடுத்துருங்க. இங்கே இருக்கையில் அது எனக்கு அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, அவ்வளோ அடிக்கிறாங்க, எந்த நேரம் அடிக்கிறாங்க. இந்த பொடியன் கையெல்லாம் கடிச்சு கையெல்லாம் காயம். இந்த புள்ளைகள் முகத்துலலாம் துப்புதுகள். நான் எவ்வளோ சீக்கிரம் என்னை எடுக்கலுமோ அவ்வளோ சீக்கிரமாக எடுங்க. இந்த உயிருக்கு என்ன உத்தரவாதம் இல்லை. இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, இந்த வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பொம்பளை அப்படி கொடுமைப்படுத்துது என்னைய போட்டு. சாப்பாடு இல்லை, நித்திரை இல்லை, அது இல்லை, போட்டு அடிக்கிறதும் கண்ணை குத்துவேன்றாங்க. அடித்து ரோட்டில் தூக்கி எறிவேன்னு சொல்லிட்டு சொல்லுது இந்த பொம்பளை. எனக்கு இயலாது, என்னை எப்படியாவது என்னை எடுங்க, நான் உயிரோடு வரமாட்டேன். நாங்கள் என்னை எடுக்காட்டி சவந்தான் வரும்.
எல்லோருமே இந்த வீடியோ பகுதியை பார்த்திருப்பீங்க. இந்த தாயார் பட்ட துன்பத்தை அவர் கூறியிருந்தார். தன்னை நாட்டுக்கு வரவழைக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி இந்த தாயாரை உடனடியாக மீட்பதற்குரிய வழிகளை ஏற்படுத்துமாறு அன்போடு கூட கோரிக்கை விடுக்கின்றோம். தயவு செய்து எங்களுடைய பொதுமக்களுக்கான ஒரு கோரிக்கை, நீங்கள் வெளிநாடு செல்வதாயின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஏஜென்ட்கள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். அப்போதுதான் இவ்வாறான இந்த தாயாருக்கு நிகழ்ந்த ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை காப்பாற்றக்கூடிய வழிவகைகள் ஏராளமாக இருக்கும். நீங்கள் பதிவு செய்யப்படாத ஏஜென்ட்கள் மூலமாக நீங்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு சென்றால் உங்களுக்கு வேலையில் அல்லது வேறு ஏதாவது பாதுகாப்பு பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் யாராலையுமே அந்த இடத்தில் உங்களுக்கு உதவ முடியாது என்பதனை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்க. பதிவு செய்யப்பட்ட, அதாவது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவு செய்யப்பட்ட ஏஜென்ட்கள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள். உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு பல பேர் குடும்ப வறுமை காரணமாக, அதே போல் குடும்ப சூழ்நிலைகள் கஷ்டம் காரணமாக இன்றைக்கு பல பேர் வெளிநாடுகளுக்கு போகிறீங்க.
உண்மையாகவே வந்து இலங்கையில் இருக்கின்ற போது எந்த விதமான உதவியும் எடுத்துக்கொள்ளலாம். அதே இது ஒரு வெளிநாட்டுக்கு நீங்கள் போகின்ற பொழுது அங்கே முகம் தெரியாத நபர்களோடு தான் நீங்கள் பழக வேண்டும். எது நடந்தாலும் வந்து ஒரு ஃபோன் கால் இல்லாட்டி ஒரு வீடியோ கால் மூலமாகத்தான் நீங்கள் தெரியப்படுத்துவீர்கள். மாற்றீடாக எந்த ஒரு வழிமுறைகளையும் கையாள முடியாத நிலைமையில் தான் இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் இலங்கையில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய துன்பத்தை நாங்கள் நேரடியாக பார்க்க முடியும். ஆனால் வெளிநாடுகளுக்கு செல்கின்ற பொழுது இந்த ஃபோன் வழியாக மட்டும்தான் இல்லாட்டி ஒரு தகவல் வழியாகத்தான் உங்களுடைய பிரச்சனைகளை இனம் காணக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு அந்த தாயார் ஒரு வீடியோ மூலமாகத்தான் தெரியப்படுத்தியிருக்கின்றார். இப்போதுதான் இவ்வாறான கொடுமைகள் எல்லாம் நடக்கிறது, அவைக்கு நடந்திருக்கின்றது தெரிய வருகின்றது. இதே போல பல பேர் வந்து இவ்வாறான துன்பங்களுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். பல பேருடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. இன்னமும் சில சடலங்கள் வந்து உறவுகளின் கையில் கொடுக்கப்படாத நிலைமை இருக்கின்றது. பல பேர் இன்னமும் நாட்டுக்கு வர முடியாமல் கடனில் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். கடன் கட்டி முடியத்தான் நான் நாட்டுக்கு வர முடியும், அதே போல் நான் உயிரோட போய் சேருவேனா, இல்லை எத்தனை வருஷம் எடுக்க போதோ என்று துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய ஆண்களும் சரி பெண்களும் சரி, தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது வந்து ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு பல பேருடைய நெத்தி வேர்வை, துன்பம், இரத்தம், அதே போல உயிர் பிரிகின்ற சூழ்நிலை எல்லாம் கடந்துதான் இன்றைக்கு வெளிநாட்டு வாழ்க்கை என்றது வந்து நடந்தேறி வருகின்றது. தயவு செய்து வெளிநாடு செல்லவிருக்கின்ற அன்பான நண்பர்களா நீங்க தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கப்பா. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு முகவர் ஊடாக தயவு செய்து ஏஜென்ட் மூலமாக தயவு செய்து வெளிநாட்டுக்கு போங்க என்றது இந்த இடத்துல கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை போய் சேரும் வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதி விரைவாக இந்த தாயாரை மீட்பதற்கு அன்பார்ந்த உறவுகளே, நண்பர்களே, நன்றி.